செல்ல குழந்தையே, வளர்பிறை அஷ்டமியினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளை உன்னை சந்திக்க இந்த வராகி மன மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு இன்று வாழ்க்கையில் கூடிய மிகப்பெரிய வெற்றியினை உன் அம்மா உறுதி செய்வதற்காக அல்லவா வந்திருக்கின்றேன். என் குழந்தை, இந்த வளர்ப்பிறை அஷ்டமியில் இன்று இரவுக்குள் ஒரு முறையாவது நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை நீ சொல்லிவிடு. நிச்சயமாக நீ எதிர்பார்க்காத பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து சேரும். என் குழந்தையே, பொதுவாக அஷ்டமி திதியில் நாம் கால பைரவரை வழிபட வேண்டியதற்கு காரணம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? பொதுவாக வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதனால் செல்வம் பெருகும், அஷ்டலட்சுமியினுடைய அருளும் உனக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, சிவபெருமான் எடுத்த 64 அவதாரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுகின்றன. அவதாரம்தான் பைரவ அம்சம். மகா கால பைரவ பெருமான் இவரது வாழ்க்கைக்கும் இருக்கின்றார். அவரை நீ அனைத்து பக்தர்களுக்கும் விதமான வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் அமைத்து கொடுத்து அவர் ஆசீர்வதிப்பார். இல்லையே, வளர்பிறை அஷ்டமி நாளில் நீ கால பைரவரை அல்லது சொர்ண விஸ்வ பைரவரை நீ வழிபடலாம். என் பிள்ளையே, இவர்களை வழிபடும் போது நிச்சயமாக உனக்கு நீ வேண்டியது விரும்பியது எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, வளர்பிறை அஷ்டமி இந்த நல்ல நாளில் இந்த ராகு காலத்தில்தான் பைரவ பெருமானை வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் போது ஒரு நாள் உனக்கு வசதிப்படக்கூடிய எந்த ஒரு நேரத்திலும் பைரவ பெருமானை வழிபடலாம். நீ உனக்கு இருக்கின்ற கடந்த 5 பிறவிகளில் உருவாக்கியிருந்த இந்த கர்ம வினைகள் எல்லாம் இவரை வணங்குவதன் மூலம் உனக்கு கரையத் தொடங்கும். அதனால் இந்த 6 வளர்பிறை அஷ்டமி பைரவ வழிபாடுகள் நிறைவடையும் பிறகு உன் மனதில் இருக்கின்ற சோகங்களும் உன் மனதில் இருக்கின்ற வருமானங்கள் அதிகரிக்க தொடங்கும். அம்மா, அப்பா, சகோதரர்கள், சகோதரிகள், அண்ணன், தங்கை, தம்பி, கணவன், மனைவி என்று இவர்களுக்கிடையே இருந்து வரக்கூடிய காழ்ப்புணர்ச்சியானது படிப்படியாக குறைய தொடங்கிவிடும். என் பிள்ளையே, இதையும் தாண்டி 6 வளர்ப்பிறை அஷ்டமியில் நீ இவரை வழிபடும் போது உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்க தொடங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக பைரவரை வழிபடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. என் பிள்ளையே, அது என்ன தெரியுமா? சனி பகவானுக்கு வரம் கொடுத்தவர் கால பைரவர். என்ன வரம் கொடுத்திருக்கிறார் தெரியுமா? நான் என்னுடைய பக்தர்கள் யாருக்கெனும் இந்த விஷயத்திலிருந்து நீ மீட்பு கொடுத்து விட வேண்டும் என்று சொன்னால் அவர் சனியின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படுவார். சனி பகவானுக்கு உத்தரவிடக்கூடிய வல்லமை பைரவருக்கு இருக்கின்றது. ஏனென்றால் சனி பகவான் ஒரு சமயம் மிகவும் அதிகமான கஷ்டத்தில் இருந்தபோது அந்த நேரத்தில் பைரவர் தான் அவரை காப்பாற்றினார். தன் மைதனன் யமன் பைரவரிடமிருந்து அதீத சக்திக்கு அவனுடைய தம்பியான சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தார். தவ வலிமையால் பைரவர் அவர் முன்னே தோன்றி மும்மூர்த்திகள் உட்பட கால பைரவனான நல்லபடியாக நல்லது தீயது செய்யும் சக்தி அருளித்தார். சனி பகவானிடமிருந்து ஒரு சக்திய பிரமாணத்தில் அவர் செய்து கொடுத்தார். சனீஸ்வரர் எவர் ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்கும் அவரால் முடிகிறதோ அந்த நேரத்தில் அவர் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனி பகவான் நன்மையே செய்ய வேண்டும் என்பதுதான் உனக்கு புரிகின்றதா? ஏழரை சனி பாதிப்புகள் எல்லாம் உனக்கு நீங்கும். உன்னுடைய மனது தெளிவடையும். அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு மனம் தெளிவடையும். என் குழந்தையே, இப்படி நீ சனி பகவானால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், சனி பகவானால் இந்த தொல்லைகள் இருக்கிறது என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் இவர்களை வழிபட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்லதொரு தெளிவு கிடைக்கும். இது உண்மைதான். அதனால் தான் அம்மா இந்த நாளை இத்தனை சிறப்சம் வாய்ந்த சக்தி நாளாக உன் முன்னால் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கொண்டு வந்து சேர்க்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வளர்பிறை அஷ்டமி நாளில் நீ கால பைரவர் அல்லது சொர்ண பைரவ பெருமானை வழிபடும் போது நீ 108 காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை நீ தொழில் செய்யும் அலுவலகத்திலோ அல்லது வணிக நிர்வாகத்திலோ வைத்தால் வியாபாரம் பெருகும். வீட்டில் உள்ள பீரோலில் வைத்தால் பணம் சேரும். தொடர்ந்து 6 வாரங்கள் 48 நாட்கள் அதாவது விரதமிருந்து தினமும் 108 முறை நீ சொர்ணாகஸ்ரவ நமக என்று மந்திரத்தை மனதில் ஜெபிக்க வேண்டும். அப்படியானால் என்று நீ சொல்ல வேண்டிய மந்திரம், வேண்டிய அந்த வார்த்தை தான் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகஸ்ர பைரவாய் நமக என்று இந்த மந்திரத்தை நீ சொல்ல வேண்டும். இல்லை, இந்த ஒரு வார்த்தையை நீ சொல்ல சொல்ல இதற்குள் தைரியம் பிறக்கும். இதற்குள் பைரவரை விடாமல் நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த நாட்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். லட்சுமி கடாட்ச யோகம் கிடைக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். மனதிற்குள் புதிய உற்சாகம் பிறக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தைரியம் உண்டாகும். 8 திசைகளை காத்து உன்னை வழிநடத்தும் மாபெரும் காவல் தெய்வம் தன் கால பைரவராகும். வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செல்பவர்கள் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாடு கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். சொல்வது புரிகிறதா என் குழந்தையே? வளர்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்தால் தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு அஷ்டமி நாளில் மட்டும்தான் செய்தால் போதும். என் பிள்ளை, அம்மா சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வளர்பிறை அஷ்டமியில் செல்வம் பெருகும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். அதனால் ஏதேனும் ஒரு அஷ்டமி திதியை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, அந்த அஷ்டமி திதியில் அவருக்கு நீ வழிபாடு செய்யலாம். என் குழந்தையே, நீ சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை ஒரு வரி மந்திரம்தான். ஸ்ரீ ஸ்வர்ணஹர்ஷ பைரவா நமக என்பதாகும். இதனை இன்று என் பிள்ளை நிச்சயமாக சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் கொடுத்து விட முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு இனி வரக்கூடிய நாட்களை தெய்வத்தின் அருளால் உனக்கானதாக மாற்றிவிடவும், சனி பகவானால் பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் இவரை வணங்கி அவனுடைய வீரியத்தையும் குறைத்து உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் தருகின்ற விஷயங்கள் உச்சபட்ச கஷ்டத்தை கொடுக்கும் போது என் பிள்ளை அதிலிருந்து நீ மீண்டு வந்து விட வேண்டும். எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் பல வேண்டுமானாலும் நடக்கலாம். என் பிள்ளை என்பதை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் இந்த வராகி எதற்காக உனக்கு இது போன்ற நல்ல செய்திகளை தருகிறாள் என்பதை புரிந்து கொள்வாய். வாழ்க்கைக்கான பொறுப்பினை இந்த வராகி நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை உன்னை விட நான் தான் அதிகமாக கவனத்தோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நாள் வரும்போது அந்த நாளில் என் பிள்ளை நீ இது போன்று சரியான மந்திரங்களை எல்லாம் உச்சரிக்கும் போது உனக்கான நல்ல விஷயங்கள் சரியாக செய்யும் போதும் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேராமல் வேறு எங்கும் சென்று விடாது என்பதை நீ மறந்து விடக்கூடாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் தந்திருக்கின்ற ஒவ்வொரு அற்புதமான நாள் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறப் போகின்ற நாள் என்றே நீ எண்ணிக்கொள்ளலாம். அப்படி இருக்க வேண்டிய இந்த நாளில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் மீட்டு கொடுக்க நான் நிச்சயமாக உன் இல்லத்தை தேடி வரப்போகின்றேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும்.
என் குழந்தைக்கு இந்த வராகி தருகின்ற வெற்றி செய்தி ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உருவாக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்டால் போதும். எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கை தருவது அத்தனையும் உனக்கு மட்டுமே சொந்தமானது. இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மட்டுமே நிரந்தரமானது. என்றும் இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட அன்பை ஒரு நாளும் விட்டு விடாதே. தெய்வங்களும் உன் வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து விட்டால் மாற்றங்கள் உறுதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.